வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கு எண்பது காட்சிகளுடன் ஐநூறு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை போக்சோ நீதிமன்றத்தில் தாக்கல். உடல் பருமன் சிகிச்சை பெற்று உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு. வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கு எண்பது காட்சிகளுடன் ஐநூறு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை போக்சோ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த மார்ச் இரண்டாம் தேதி மாயமானார். மூன்று நாட்கள் கழித்து பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் வாய்க்காலில் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் புதுச்சேரி முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பொதுமக்கள் தன்னிச்சையாக பல இடங்களில் மறியலில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை போலீசார் பாலியல் பலாத்காரம் கொலை வழக்கு பதிவு செய்து சோலைநகர் கருணாஸ், விவேகானந்தன் ஆகிய இருவரை கைது செய்தனர். இந்த வழக்கு senior S P Kalaivanan, S P Lakshmi Soujanya தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை விசாரிக்க உத்தரவிட்டது. முத்தியால்பேட்டையில் பணியாற்றிய inspector Dhanaselvam, sub inspector Jayagurunathan மற்றும் முப்பத்தி இரண்டு கான்ஸ்டபிள்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இடமாற்றம் செய்யப்பட்டனர். சிறப்பு விசாரணை குழு சிறுமி கொலை செய்யப்பட்ட இடத்தில் கிடைத்த தடயங்கள், பெற்றோர் இரத்த மாதிரிகள், கைது செய்யப்பட்ட இருவரின் இரத்த மாதிரிகளை சேகரித்து தடய அறிவியல் பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தது. சிறையில் இருந்த கருணாஸ், விவேகானந்தன் இருவரையும் இரு நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்து வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கைகள், தடயவியல் அறிவியல் ஆய்வக பரிசோதனை, டிஎன்ஏ அறிக்கைகளும் பெறப்பட்டது. இந்த வழக்கு புதுச்சேரியில் மிகவும் முக்கிய வழக்காக பார்க்கப்படுகிறது. இதனால் வழக்கின் ஒவ்வொரு விசாரணை படிகளையும் டிஜிபி விசாரித்து கவனித்து வருகிறார். இதனால் இந்த வழக்கு விசாரணை அறிக்கைகள் டிஜிபி மற்றும் சட்டத்துறையின் ஆலோசனை பெற அனுப்பப்பட்டு இறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் குற்றப்பத்திரிகை இணைய வழி போக்சோ நீதிமன்றத்திற்கு பதிவேற்றம் செய்யப்பட்டது. மாலை நான்கு முப்பது மணிக்கு பதிவேற்றம் முடிந்த நிலையில் எஸ்பி லட்சுமி சௌஜன்யா, ஆய்வாளர் கண்ணன் ஆகியோர் நீதிமன்றத்திற்கு நேரடியாக வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். தாக்கல் செய்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய எஸ்பி லட்சுமி சௌஜன்யா, சிறுமி படுகொலை செய்யப்பட்ட வழக்கின் குற்றப்பத்திரிகை இன்று மாலை தாக்கல் செய்யப்பட்டது என்று தெரிவித்தார்.
சென்னை தனியார் மருத்துவமனையில் உடல் பருமன் சிகிச்சை பெற்று உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நியாயம் கிடைக்கும் வகையில் தமிழக அரசின் விசாரணைக்கு புதுச்சேரி அரசு தனது பங்களிப்பாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு அளித்தனர். புதுச்சேரி டிவி நகரை முன்னாள் கவுன்சிலர் செல்வநாதன் ராஜலட்சுமி தம்பதியின் மகன் இருபத்தி இரண்டு வயதான ராமச்சந்திரன் உடல் பருமன் சிகிச்சைக்காக சென்னை பம்பலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு இருபத்தி இரண்டாம் தேதி உயிரிழந்தார். அவர் எந்த காரணத்தினால் இறந்தார் என்பது குறித்து தமிழக அரசு மருத்துவ குழு அமைத்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் புதுச்சேரியை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான ஹேமச்சந்திரன் என்பவர் சென்னை தனியார் மருத்துவமனையில் உடல் பருமன் சிகிச்சைக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுது மாரடைப்பால் உயிரிழந்தார். அவருடைய மரணத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். தமிழக அரசு குழு அமைத்து விசாரணை செய்து வந்தாலும் புதுச்சேரி அரசு சார்பில் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு இருந்தது. இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரபலமான மருத்துவர் ஒருவர் யூடியூபை பார்த்து மருத்துவம் பார்த்தது என்பது வேதனையாக உள்ளது. சிகிச்சை என்ற பெயரில் கொலை நடந்துள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். இதற்கு காரணமான மருத்துவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், இளைஞர் மரணம் குறித்து முதல்கட்ட தகவல் அறிக்கையை பெறப்பட்டுள்ளது. அது குறித்த விவரத்தை இதுவரை வெளியிடப்படவில்லை. இறந்த இளைஞனின் மரணத்திற்கு நியாயம் கிடைக்கும் வகையில் புதுச்சேரி அரசு தனது பங்களிப்பாக தமிழக அரசின் விசாரணைக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமியும் தொலைபேசியில் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார். வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளி குழந்தைகளுக்கு முன்கூட்டியே விடுமுறை அளித்தது பாராட்டுக்குரியது. மேலும் பசுமை பந்தல் அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதும் பாராட்டுக்கு உரியது. இவைகள் இருந்தாலும் குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக உள்ளார்கள். இவர்கள் வாரம் இருமுறை அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து மருந்து மாத்திரைகள் வாங்கி செல்வது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக காலை எட்டு மணிக்கு வரும் நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து மருத்துவரை சந்தித்து மாத்திரைகள் வாங்குவதற்கு ஒரு மணி நேரம் ஆகிறது. அதன் பிறகு அவர்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. தற்பொழுது இருக்கும் இந்த வெயிலின் தாக்கத்தினால் இவர்கள் இதே போன்று காத்திருந்து மருந்து மாத்திரை வாங்கும் பொழுது மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய சூழல் உள்ளது. எனவே புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை உடனடியாக அந்தந்த பகுதிகளில் உள்ள தாய்சேய் துணைநிலை நிலையத்தில் அந்த மருந்து மாத்திரைகளை கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் பொதுமக்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் அந்த பகுதியிலேயே மருந்து மாத்திரைகள் வாங்கி பயன் பெறுவார்கள். மேலும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதும் தாய்மார்களுக்கு அவர்களை பரிசோதிப்பதும் பத்து மணிக்கு மேல் நடக்கிறது.
இவற்றை கோடைக்காலம் முடியும் வரை காலை எட்டு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணிக்குள் முடிக்க வழிவகை செய்ய வேண்டும். சுகாதாரத்துறை மூலம் ஓஆர்எஸ் பாக்கெட்டுகளை அந்தந்த பகுதியில் அவசர கால பயன்பாட்டிற்காக பொதுமக்களுக்கு உடனடியாக கொடுத்து வைக்க வேண்டும். இதேபோல் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்க வேண்டும். புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் குத்தகைதாரர்கள் மீன்பிடிப்பிற்காக தண்ணீர் திறந்து விடாமல் நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டும். வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் பாதுகாத்துக் கொள்ளுதல் பற்றிய விழிப்புணர்வை அரசின் மூலம் தொடர் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை காங்கிரஸ் கட்சி தலைவரும் முன்னாள் எம்பியுமான வைத்தியலிங்கம் திறந்து வைத்தார். புதுச்சேரியில் கடந்த இரண்டு வாரங்களாக கடுமையான வெயிலுடன் அனல் காற்று வீசி வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கின்றனர். மேலும் வெயிலில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க பல்வேறு அரசியல் கட்சிகள் நீர்மோர் பந்தல் திறந்து மக்களுக்கு உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் மணிகுண்டு அருகே இன்று திறக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் எம்பியுமான வைத்தியலிங்கம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இலவசமாக பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, நுங்கு போன்ற குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இலவச நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சியில் தொகுதியை சேர்ந்த ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஈரம் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். Puducherry Indian Union Muslim League சார்பாக மே தினம் கொண்டாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக கடலூர் ரோடு மால் எதிரில் பெரியார் திடல் அருகில் உள்ள உழைப்பாளர் சிலை முன்பு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர், டெம்போ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி மே தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் முகமது இப்ராஹிம், மாவட்ட செயலாளர் அப்துல் ஹக்கீம், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், மாநில துணைத் தலைவர் முகமது இலியாஸ், மாநில செயற்குழு உறுப்பினர் முகமது ஷெரீப், மாநில எஸ்டியு பொதுச் செயலாளர் கவுஸ் சுல்தான், மாவட்ட துணை செயலாளர் அமிர்தீன், மாவட்ட துணை செயலாளர் ராமு, மாவட்ட இளைஞரணி தலைவர் முஜிபிர் ரஹ்மான், புதுச்சேரி நகர தலைவர் முகமது ரஃபிக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அமமுக சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மே ஒன்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கு இணங்க புதுச்சேரி மாநிலம் மேற்கு மற்றும் கிழக்கு கழகத்தின் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகில் நடைபெற்றது. விழாவிற்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யூ சி ஆறுமுகம் தலைமை தாங்கினார். விழாவில் மேற்கு மாநில கழக செயலாளரும் வில்லியனூர் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தின் தலைவருமான எஸ் டி சேகர் மற்றும் கிழக்கு மாநில கழக செயலாளர் கே முருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றி சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் கழக நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கலைவாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ராமச்சந்திரன், ஜான்சன், முருகன், இளையராஜா, குரு ஆகியோர் வரவேற்று பேசினர். விழாவில் மாநில கழக அணி நிர்வாகிகள் மங்கலட்சுமி, சிவகுமார், பூங்குழலி, சுப்புலட்சுமி, ஹபூர் ரஹ்மான், தங்க பிரகாசம் மற்றும் தொகுதி கழக செயலாளர் செந்தில் என்ற குமாரவேல், கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், ஆதி என்கிற மலையன், எல்லப்பன், உதயா, நந்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் அண்ணாமலை உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் தட்டாஞ்சாவடி தொகுதி செயலாளர் செல்லாத் என்கிற தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்திலே அத்துணை மாவட்டங்களிலும் மிக சிறப்பான முறையிலே இந்த மே தின விழா பொதுக்கூட்டம் நடந்து கொண்டு.
இரவு நேரத்தில் ஒருத்தர் கூட சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. தூய்மை பணியாளர்களின் பசியாற்றிய மனித நேயம் இரவில் குவிந்த பாராட்டு. புதுச்சேரியில் நகரப்பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் கண்விழித்து இரவு நேரங்களில் வீதியையும் தெருக்களையும் சுத்தம் செய்வதனால்தான் நம்மால் தூய்மையாக நடமாட முடிகிறது. இவர்களின் பணிகளை போற்றி பலதரப்பட்டனர் அவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அரியாங்குப்பம் மற்றும் மணவெளி சட்டமன்ற தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி இரவு நேரத்தில் தூய்மை பணியாளர்களின் பசியை ஆற்றியது அவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. தூய்மை பணியாளர்கள் பணிக்கு புறப்படுவதற்காக கம்பன் கலையரங்கில் தங்குவது வழக்கம். அங்கு சென்ற ராஜகணபதி தூய்மை பணியாளர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு இட்லி, வடை, தோசை, பொங்கல் என்று இரவு நேரத்தில் உணவை கொடுத்து அவர்களின் பசியை ஆற்றினார். இரவு நேரத்தில் சாப்பாடு இருக்குமோ இல்லையோ என்ற ஏக்கம் இல்லாமல் தூய்மை பணியாளர்களும் அவர்கள் கொடுத்த உணவை மகிழ்ச்சியுடன் வாங்கி சாப்பிட்டுவிட்டு பசி இல்லாமல் பணி செய்தனர். மேலும் இரவு நேரத்தில் தூய்மை பணியாளர்களின் பசியாற்றிய விக்கி என்கிற ராஜகணபதியின் சேவை அவர்கள் மத்தியில் பெரும் பாராட்டை பெற்றது.
சாமி கீழே வச்சிருங்க ஐயா, கொட்டி வச்சிருங்க ஐயா.
கர்நாடக மாநில ஹசன் தொகுதி பாராளுமன்ற வேட்பாளரான பிரஜ்வால் ரேவண்ணா பாலியல் வீடியோக்கள் வெளியானதை அடுத்து புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில ஹசன் தொகுதி பாராளுமன்ற வேட்பாளரான பிரஜ்வால் ரேவண்ணா கண்டித்து புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி பஞ்சகாந்தி தலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பு கட்சி தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் ஹசன் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் மத சார்பற்ற ஜனதா தள வேட்பாளர் பிரஜ்வால் ரேவண்ணா பற்றிய பாலியல் வீடியோக்கள் இதுவரை இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வீடியோக்கள் வெளியிட்ட சம்பவம் கர்நாடகத்தையே தற்பொழுது உலுக்கிக் கொண்டிருக்கிறது. இவரால் ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை ஒருவரை கூட விட்டு வைக்காமல் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார். கட்சி அதிகாரத்தில் இருப்பதனால் இவரை பற்றிய ஒரு விஷயம் கூட வெளியே வராமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்து இருக்கிறார்கள். இதுபோன்ற பாலியல் வன்கொடுமை காரணத்திற்காக ஏப்ரல் பதினான்காம் தேதி நமது பாரத பிரதமர் அவர்கள் இவருக்காக பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படவில்லை. பாரதிய ஜனதா கட்சியில் பாலியல் வன்முறை செய்பவர்களுக்கு மட்டுமே தேர்தலை நிற்க அனுமதி கொடுத்து பெண்களின் வாழ்க்கையை சீரழிப்பதற்காகவே பாரதிய ஜனதா கட்சியானது நம் நாட்டில் உள்ளதாக தெரிகிறது. இந்தியாவில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யாத பெண்களின் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் இந்த போக்கை புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் மிக வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
கர்நாடகா மாநிலத்தில் நடந்த சம்பவத்தை நாங்கள் இங்கே வந்து பத்திரிகை நியூஸாக கொடுக்கிறோம். இது வந்து அனைவரும் இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இது போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்பொழுது கர்நாடகா மாநிலம் அசாம் மக்களவை தொகுதியில் பிஜேபி கூட்டணி மதசார்பற்ற ஜனதா தள வேட்பாளர் பிரஜன்ன ரவண்ணா அவர்கள் இன்று ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பாலியல் வன்கொடுமையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் தாகம் தணிக்க இலவச நீர்மோர் பந்தலை பாஜக மாநில செயலாளர் சரவணன் திறந்து வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் பாஜக மாநில செயலாளர் சரவணன் தொடர்ந்து பொதுமக்களின் பல்வேறு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதோடு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அதன்படி கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதனால் வெயிலின் தாக்கத்திலிருந்தும் பாதுகாக்கும் வகையிலும் அவர்களின் தாகம் தணிக்க உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட குண்டுபாளையம், உழவர்கரை, மூலக்குளம், அரும்பார்த்தபுரம் உட்பட பல்வேறு பகுதிகளில் இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்களின் தாகம் தணிக்க இலவச நீர்மோர், தர்பூசணி, இளநீர் உட்பட பல்வேறு பழச்சாறுகளை வழங்கினார். இதில் திரளான தொகுதி பாஜக நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் சரவணன் ஆதரவாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நீர்மோர் வழங்கி இணையதளத்தில் வைரலான சமூக சேவகர் தற்போது வெயிலின் வெப்பத்திலிருந்து தப்பிக்க பாரதி பூங்காக்கு வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அன்னதானம் வழங்கியது அனைவரின் பாராட்டையும் பெற்று வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக சமூக சேவகர் அருண் என்பவர் தொடர்ந்து கோடை வெயில் காலங்களில் பணி செய்யும் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் உட்பட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், சர்பத் உட்பட பழச்சாறுகளை வழங்கி வருவது இணையதளங்களில் வைரலாகி வந்த நிலையில் தற்பொழுது இலவச நீர்மோர் மட்டுமல்ல, கோடை வெயிலின் வெப்பத்தால் பாரதி பூங்காவில் ஒதுங்கிய பொதுமக்கள், ஏழை எளிய மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அனைவரின் பசியை போக்க அன்னதானம் வழங்கி வருகிறார். கோடை வெயிலின் வெப்பத்திலிருந்து தப்பிக்க பாரதி பூங்காவிற்கு உள்ளூர் வாசிகள் முதல் அண்டை மாநில வாசிகள் வரை ஆயிரக்கணக்கானோர் பாரதி பூங்காவிற்கு படையெடுத்து வருகின்ற நிலையில் மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் வெயிலின் தாக்கமோ கோர தாண்டவம் ஆடுகிறது. இதனால் பூங்கா மர ஓரங்களிலும் நேரு சிலை பின்புறம் உள்ள மரத்தடியிலும் பலர் ஒதுங்கி கடற்கரை மற்றும் இயற்கை காற்றை வாங்கி வருகின்றனர். இதனால் பசியோடு மரத்தடி நிழலில் அமர்ந்து கொண்டிருக்கும் மக்களின் பசியை போக்க தயிர் சாதம், லெமன் சாதம், ஊறுகாய் என்று விதவிதமான உணவுகளை போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு வாரி வழங்கி வருகிறார். இவரின் இத்தகைய மனித நேய செயல் மக்களிடையே மிகுந்த பாராட்டை பெற்று வருகிறது.
தொடர்ந்து வெயில் தாக்கத்தால் ஜூஸ் கொடுத்து நல்லா சர்பத்து மோர் எல்லாம் கொடுத்துன்னு வந்தேன். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து ரொம்ப கரண்ட் இல்லாத ரொம்ப இதாக இருக்குது. வேக்காட்டாங்க இந்த பார்க்குக்கு வரவங்களுக்கு, சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் சாப்பாடு போடுறோம். தொடர்ந்து சேவை செஞ்சுன்னு இருக்கிறோம். லெமன் சாதம், தயிர் சாதம்.
புதுச்சேரியில் ஸ்ரீ கோதண்டராமன் சுவாமியின் ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ சீதா லக்ஷ்மண அனுமத் சமேத ஸ்ரீ கோதண்டராமனுக்கு ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட சீதா லக்ஷ்மண ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோயில் உட்பிரகாரத்தில் உலா வந்தது. தொடர்ந்து ஊஞ்சலில் வைக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி உழவர்கரை புனித ஜெயராகினி அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜெயராகினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு புனித ஜெயராகினி அன்னையின் திருக்கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஆலய பங்கு தந்தை பால்ராஜ் தலைமையில் கொடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஆலய கொடிமரத்தில் பெருவிழா கொடியேற்றப்பட்டது. அதனை அடுத்து நவ நாட்களில் தினந்தோறும் காலை மாலை திருப்பணிகள் நடைபெற உள்ளன. பதிமூன்றாம் தேதி பெருவிழா ஆடம்பர தேர்பவனி நடைபெற உள்ளது. இதில் திரளான ஊர் பொதுமக்கள், இறைமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
நாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை புனிதப்படுத்தியருளும். பாதுகாவலை நினைவு கூர்ந்து அவர் தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு.
புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக கம்பன் கழக தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான சிவக்கொழுந்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரி கம்பன் கழகம் சார்பில் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற பத்தாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நடைபெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதில் பத்தாம் தேதியான முதல் நாளான அன்று கம்பன் சிலைக்கு மாலை அணிவித்து நிகழ்ச்சியை உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராமசுப்பிரமணியன் தலைமை தாங்குகிறார். தொடர்ந்து முதலமைச்சர் கம்பன் கழக புலவருமான ரங்கசாமி வரவேற்புரை ஆற்றுகிறார். தொடர்ந்து புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்து உரையாற்றுகிறார் என்று குறிப்பிட்டார். இதனை அடுத்து கம்பன் கழகம் வெளியிடும் கம்ப ராமாயணம் புத்தகத்தை துணைநிலை ஆளுநர் வெளியிட முதல் பிரதியை முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றுக்கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கம்பன் கழக புரவலர்கள் உள்ளிட்ட பலர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதாக குறிப்பிட்டார்.
இதனை அடுத்து பதினொன்றாம் தேதி இளையோர் அரங்கம், மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்குதல், வழக்காடு மன்றம், கவியரங்கம், பட்டிமன்றம், சிந்தனை அரங்கம், தனி உரை ஆகியவை நடைபெற உள்ளதாக குறிப்பிட்ட அவர், பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இன்னொரு கம்பன் வருவானா என்ற சொற்பொழிவும் அதனைத் தொடர்ந்து மேல்முறையீடும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பற்றிய பதிவாளர் விளக்கம், நோக்கர்கள் தீர்ப்பால் பாதிக்கப்பட்டவர்களின் முறையீடு, நடுவர் தீர்ப்பால் பாதிக்கப்பட்டவர்களின் முறையீடு, நோக்கர்கள் சார்பில் எதிர்வாதம், வென்றவர் சார்பில் எதிர்வாதம், நடுவர்களின் குறுக்கு கேள்விகள், இறுதி தீர்ப்பு என்று நடைபெற உள்ள நிகழ்ச்சியில் அறிஞர்கள், கவிஞர்கள், புலவர்கள், பேராசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரண நிதி ரூபாய் பத்தாயிரமும் மழைக்கால உதவித்தொகை ரூபாய் ஆறாயிரமும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார். அவர் அளித்துள்ள மனுவில், நம் அண்டை மாநிலமான தமிழகத்தை பொறுத்தமட்டில் அதிமுக ஆட்சியில் மீன்பிடி தடை காலத்திற்கு ரூபாய் எட்டாயிரமும் மழைக்கால நிவாரண உதவியாக ரூபாய் ஆறாயிரமும் என்று ஒவ்வொரு மீனவர்களுக்கும் வழங்கப்பட்டது. இவ்விரண்டு திட்டங்களும் தற்பொழுது தமிழகத்தை விட குறைந்த மானிய உதவி வழங்குவது சரியானது அல்ல. எனவே இதில் உள்ள உண்மை நிலையை உணர்ந்து மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவியாக ரூபாய் பத்தாயிரமும் மழைக்கால உதவித்தொகையாக ரூபாய் ஆறாயிரமும் வழங்க உரிய நடவடிக்கை எடுத்து இந்த ஆண்டிலேயே உயர்த்திய நிவாரணத் தொகையை அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதை இவங்களுக்கு ஒரு அறுபத்தி நாள் கொடுத்தாவே, அறுபத்தொரு நாள் கொடுத்தாவே பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா வருது. இப்போ அவங்க அவ்வளோ கேட்கல, ஒரு பத்தாயிரம் மட்டும் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அது ஒரு பாவம் அவங்க. ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட கம்மியாக கொடுத்துன்னு வரோம் ரெண்டாயிரம் ரூபா.
எல்லாம் அது மாதிரி இருக்காது, இருந்தால் பார்த்துட்டு பார்க்கலாம்.
இல்லைண்ணா அதான் கரெக்டு தான்.
எல்லாருமே எல்லாமே
தமிழ்நாட்டில் எட்டாயிரம் கொடுக்குறாங்க.
நம்ம மந்திரி கேட்ட தெரியும், மந்திரி ஃபிஷரிஸ் மந்திரி நமக்கு லட்சுமி இருக்காரு, கூப்பிடு. இங்க இருக்கு. நூற்றி எழுபத்தி மூணு எல்லாரோட அதிகமாக நம்ம தான் பண்ணுறோம்.
சார்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கு எண்பது காட்சிகளுடன் ஐநூறு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகை போக்சோ நீதிமன்றத்தில் தாக்கல். உடல் பருமன் சிகிச்சை பெற்று உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு. வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளை காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கோரிக்கை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.